2 நாள் 3 நாள் முன்னாடியே வந்து கேக் ஆர்டர் தரும்போது எனக்கு வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் மட்டும் ஷேர் பண்ணிடுறீங்களான்னு சொல்லி சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து எப்படியும் கடைசியில் மறந்து சொதப்பி ஏதாவது பண்ணுவேன்னு எனக்கே தெரியும். அதே மாதிரி தான் இந்த கஸ்டமரும் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் டீட்டெயிலாக அனுப்பிட்டாங்க. நானும் அதை வந்து கவனிக்கல. கடைசியாக கேக் செய்யறதுக்கு முதல் நாள் தான் பார்த்தேன், ரெக்டாங்கிள் ஷேப்பில் கேட்டிருந்தாங்க. என்கிட்ட வந்து ரெக்டாங்கிள் டின்லாம் கிடையாது, ஸ்கொயர்னா கூட பரவாயில்ல, டின் என்கிட்ட இருந்துச்சு. இருந்தாலும் எப்படி பார்த்தீங்களா, என் ஆறறிவை யூஸ் பண்ணி ரெக்டாங்கிள் கேக் செஞ்சேன் அப்படிலாம் சொல்லி பொய் சொல்ல மாட்டேன். நான் உடனே நெட்டில் போய் சர்ச் பண்ணேன், how to convert round cake into a rectangle கேக்குன்னு சொல்லிட்டு. அதில் நிறைய ரெஃபரன்ஸ் வீடியோ இருந்துச்சு. அதில் ஒரு வீடியோவை பார்த்து ரவுண்ட் கேக்கை வந்து ரெக்டாங்கிள் ஷேப்ல மாற்றி எடுத்துட்டேன். என்னதான் இருந்தாலுமே இந்த ரவுண்ட் கேக் பண்ணுறதுக்கு தான் வந்து ஐசிங் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கு. மற்ற கேக்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான், இருந்தாலுமே இது வந்து பரவாயில்ல, நான் ஓரளவு ரெடி பண்ணி எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா ஹாஃப் கேஜில் பட்டர் ஸ்காட்ச் கேக்கு தான். நான் பட்டர் ஸ்காட்ச் கேக்குனால கொஞ்சம் லைட் எல்லோ ஷேடிங்கில் வந்து கேக்கை ரெடி பண்ணி எடுத்துட்டேன். சிம்பிள் டிசைன்ஸ் கொடுத்து அவங்க கொடுத்த நேமே எழுதி கொஞ்சமாக ஸ்ப்ரிங்கிள்ஸை தூவி இந்த கேக்கை கம்ப்ளீட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த கேக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிருங்க.